சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலை ஆனந்த். ஏப்ரல் 7ஆம் தேதி 2025 k.v. குப்பம் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். வாரம் வாரம் திங்கக்கிழமை சந்தை நடக்கும், k.v. குப்பம் ஆட்டு சந்தை. இந்த விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு முழுசாக பாருங்கள். நீங்களும் அந்த இடத்துக்கு போய் பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். வீடியோ பார்க்குற பாதி பேருக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நம்ம வீடியோ பார்த்துட்டு வரீங்க. ஆடு வந்து இங்கே தரமாகவே தான் வரும் ஆடுங்க எல்லாமே. ஏன் அப்படின்னா இங்கே கிராமப்புறம் இருக்கிற ஆடுங்கள்லாம் கொண்டு வருவாங்க. பண்ணை ஆடுகளெல்லாம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் இங்கே. பிரதர் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
இந்த குட்டி வாங்குனீங்களா?
ஆ, வாங்கினேன்பா.
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
2500 ரூபாய்க்கு வாங்கினேன்.
2500.
2500க்கு.
கடா குட்டியா பட்டை குட்டியா?
கடா குட்டி.
கடா குட்டி 2500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. கெடா குட்டி வளர்ப்புக்கு, வீட்டுக்கு வளர்க்கறதுக்கு வாங்கியிருக்கிறீங்க.
ஆ, வேணாம், வீட்டுக்கு தான் வளர்ப்பு.
எந்த ஊர் நம்மளுது?
மாலைப்பட்டு.
மாலிப்பட்டு. ஓகே. வளர்ப்பு ஆடு 2500க்கு வாங்கியிருக்கிறாரு. கெடா ரெண்டுமே கெடாவாது? ஆமாம், ரெண்டுமே கெடா ஆடு. சாரி. ஸோ எவ்வளோ சொல்கிறாங்க விலைன்னு கேட்கலாம்.
சரி, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்கு நியாயமா கேட்டு நியாயமா காட்சி பரவாயில்ல, அதுக்கு போய் என்ன பண்ண முடியும்? 12,000க்கு கம்மியெல்லாம் ஆடே கிடையாது.
கேட்டு விட்டு போடுவாங்க.
ஏ கேட்டு விட்டு பார்த்துக்கல, ப்ராமிஸாக கேட்டு தான் வந்து வெங்கடேசனா தானே கேட்டேன்.
யாரு?
அதுக்கு நான் இங்கே நான் பொய்யா சொல்ல போகிறேன்?
ரூபாய்
குர்ரா, அதுக்குன்னு நான் நஷ்டத்துக்கு பண்ண முடியாது சொல்லு.
எவ்வளோக்கு தான் கேட்குறாங்க, எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்.
அவன் கேட்டு கொடுத்தா போட்டான்.
ஆடு மாடு அவனா வாங்கி போகிற துட்டு கொத்து.
டேய் நான் போய் அதுன்னு தெரியாத கொடுத்துட்டு போட முடியும்.
என்னடா கணக்கு? யார் வாங்குவாங்க யார் வாங்க மாட்டாங்கன்னு தெரியலடா.
கொடு.
சொல்லு பார்க்கலாம். வாங்குற ஆள் யாரா சொல்லியிருந்தா கூட ஒரு அர்த்தம் இருக்குது.
ஏன் வாங்குறான் வாங்கலை கேட்கும். இந்த தட்னூறு இதெல்லாம் குத்துனு குர்ரா. டே சும்மா வெறுப்பத்தது. உர்றா உர்றா இருடா சொல்கிறேன்.
கொடு போ போ நான் போ சாமி.
வாடா, ஏ வாடாங்க சொல்கிறேன்.
எப்பா அப்பா காலையில் எவ்வளோ பேர் கடை ஓட்டுறாங்க.
ஒரே ஆடாங்க ஒரே நிமிஷம் குர்றாங்க. ரூபா குர்றா சொல்கிறேன். இருடா ஒரே டேய் ரூபா குர்றா, உன்னை கேட்ட போல குர்றா.
முருகான நான் அந்த மாதிரி பண்ண மாட்டோம். நம்மளுக்கு வேணாம் சாமி.
ஆடாங்க உர்றா குர்றா ரூபா குர்றா.
டேய் நைட் சொல்றா கடை.
ஆடா நைஸ் ஆசி கீசி குர்றா. உர்றா உன உர்றா இது உர்றா இதை உர்றா சொல்கிறேன்.
டேய் அதுக்கு மேல ஒன்னடா. ஏய் என் பேச்ச கேள்றா.
இருடா உர்றா உர்றா ஒரே நிமிஷம் உர்றா.
ஏய் வாங்குற ஆள் கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, வாங்காத ஆளுக்கு போய் நீ வந்து டிராவல் பண்ண கிடக்குற.
சரி குர்றா, இன்னொரு 200 குர்றா, இன்னொரு 200 கொடு.
டேய் சொல்றத கேளு. நைட் கடையெல்லாம் அவ்வளோ சொல்றான்.
டேய் நான் சொல்கிறதே கேள்றா. குர்றா கேட்டு குர்றா.
இல்லடா ஏய் ஆடு வாங்குற கேட்டிருந்தா கூட ஒரு அர்த்தம் சொல்லிருப்பேன்.
11 தானே கொடுக்குறாரு. 12 சரி குர்றா, ஒரு 500 கூட சொல்லு.
ஏன் வாங்க சும்மா கேட்டு போவான்ப்பா.
ஏன் வாங்க நீ கூட போட்ட நம்ம ஒரு ஆடு கொடுக்கணும்னு கொடுக்குறாரு கொடு.
ஏய் உண்மையிலே சொல்றேன், அவர் எதிர்க்கே 100 ரூபாய் வந்தா கொடுத்துரு.
டே குர்றா, டே இங்கே வராங்க சொல்கிறேன்.
உன்ன முருகனா உன் எதிர்க்கே நிக்க வச்சு 100 ரூபாய் வந்து கொடுத்துருப்பேன் நான்.
இருடா டே அவர் கொடுக்க மாட்டாரு.
ஏய் அரி உண்மையிலே அதுக்கு மேல தருமானா?
ஒரு 200 குர்றா போய் சொல்கிறேன். இந்த எவ்வளோ இந்த பொண்ணு 11,200 11,200 கொடுத்தோம்.
மாமா எவ்வளோக்கு கொடுத்தீங்க ஃபைனலாக? 11,200. அவங்க எவ்வளோ கேட்டாங்க ஃபஸ்ட்டு?
அவங்க 10,000 கேட்டாங்க,
ஆஹா, நீங்கள் எவ்வளோ சொன்னீங்க?
நாங்கள் 5,000 சொன்னோம்.
15,000 சொல்லி 11,500 முடிச்சிருக்கீங்க.
ம்.
ஓகே.
இதை போட. ஸோ ஜோடி 28,000 சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்கண்ணா ஃபைனலாக? ஒரு 1000 கம்மி பண்ணுவீங்க. 28 சொல்கிறாங்க, ஃபைனலாக ஒரு 1000 ரூபாய் கம்மி பண்ணுவாங்களாம். ஜோடி கெடா ஆடு ரெண்டுமே தரமாக இருக்குது. இந்த கெடா எவ்வளோ சொல்கிறாரு கெடா? ஐயா வணக்கம், இது எவ்வளோ சொல்கிறீங்க கெடா?
இதுவா 15 ரூபாய் சொல்கிறேன்.
ஆ இருங்க இருங்க. ஆ வணக்கம் ஐயா, எந்த ஊர் நம்மளுது?
வணக்கம் வணக்கம். ஆ, தேவர்ச்சி குப்பம்.
தேவர்சி குப்பா.
ஆ
தேவர்சி குப்பத்தில் வந்திருக்கீங்க, அங்கே பக்கத்து ஊர் தான்.
ஆ ஆஹா.
ஒரு கடை சூப்பராக வளர்ப்பு கடை எடுத்து வந்திருக்கிறாரு. எவ்வளோ சொல்கிறீங்க ஐயா விலை?
15 ரூபாய் சொல்கிறேன்.
15,000 சொல்கிறீங்க விலை. ஓ, லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க?
ஆ, லாஸ்ட்டாவா ஒரு 500 ரூபாய் கம்மியாக தருவேன்.
ஆ ஒரு 500 ரூபாய் கம்மி பண்ணலாம்.
ஆ.
நன்றி ஐயா. இது வாங்கிக்கண்ணா.
வணக்கம்.
இந்த ஆடு குட்டி ரெண்டு சேர்த்து வாங்குனீங்களா?
ஆமாம், 20,500.
எவ்வளோக்கு வாங்குனீங்கண்ணா? 20,500 வாங்குனீங்க.
ஆ
இந்த ஆடு இந்த குட்டி குட்டி போட்டு ஒரு 2 மாதம் ஆயிருக்குமா?
ஆ, 1.5 மாதம் ஆயிருக்கும்.
1.5 மாதம் குட்டி. இந்த ஆடு ஆடு நல்லா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆ ஆ ஆ ஆ
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
20,500, 25,000 சொல்லியிருந்தாங்க.
20,500 ரூபாய்க்கு வாங்குனீங்க. அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
ஆ ஆ 25.
25 சொன்னாங்க. ஓகே ஓகே, நன்றிண்ணா.
சரி.
ஐயா வணக்கம், இது எவ்வளோ சொல்கிறீங்க விலை?
நான் 25 சொல்கிறேன்.
25 சொல்கிறீங்களா? Okay okay. ரெண்டு ரெண்டு கடாடா?
ரெண்டு கடை 25,000.
ஓகே ஓகே. ரெண்டு கடாடு.
ரெண்டு கடை.
லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க?
லாஸ்ட் 22 வந்தால் கொடுப்போம்.
22 வந்தால் ஃபைனல் பண்ணலாம் இந்த ரெண்டு ஆடு. ஓகே, நன்றி நன்றி.
இப்போ இது எல்லாருக்கும் ஒலி பார்க்குறது வந்து.
ஆ
అదే నీకు ఎవరికైనా 11
ஸோ 18,500 சொல்கிறாங்க அந்த கெடா. ஸோ லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவாங்க? நாலு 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 பல்லு, செம சீற்றமாக இருக்குது கடை. 18,500 சொல்கிறாரு. அண்ணா லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க? லாஸ்ட்டாக ஒரு 1000 கம்மி பண்ணலாம்.
ஸோ அந்த சைடு இந்த செம்மறி ஆடெல்லாம் இருக்கும். இந்த செம்மறி ஆடு குட்டி, வளர்ப்பு குட்டி தான் நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. இப்போதைக்கு இந்த கெடா ஆடு எல்லாம் விவரம் பார்த்துருப்பீங்க. இந்த
கொடுக்குறதாப்பா அவரே சேர மாட்டோம்.
சரி பார்த்துட்டு வந்துடுவோம்.
எஸ் எஸ்
எவ்வளோம்மா சொல்கிறீங்க ஆடு இது? 15,000. நீ குறைச்சி வாங்கலாம்.
அது வராது. நம்ம எடுக்கல, நம்ம எடுக்கல.
இது ஜோடி எவ்வளோ ரேட் இது? ஓ, ஜோடி 13,000 சொல்கிறாங்க.
உங்களுக்கு எத்தனை வேணும்?
ஸோ ஜோடி 13,000. நல்லா வளர்ப்பு ஆடு. எல்லாமே கடாவா? ஓ, எல்லாம் கெடா குட்டி. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க ஜோடி? 12,000. ஜோடி 12,000 ஃபைனல் பண்ணலாம். எல்லாமே கெடா.
நீ வேற பில்பல் வாங்கி.
ராஜா, எவ்வளோ சொல்கிற ஜோடி இது? 16,000.
வணக்கம்.
நீங்கள் எந்த ஊர்?
பையூர், காவேரிப்பன் பக்கம், கிருஷ்ணகிரி.
எந்த ஊருங்க? கிருஷ்ணகிரி மாவட்டமா? ஓ, கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருக்கிறாரு. நீங்கள் k.v. குப்பம் சந்தைக்கு கிருஷ்ணகிரிலேருந்து ஆடு கொண்டு வந்திருக்காரு. தரமான ஆடை தான் கொண்டு வந்திருக்கிறாரு. கெடா ஆடு நீங்கள் பின்னாடி பார்க்கும்போதே தெரியும். ஸோ இதோட மதிப்பு என்னன்னு கேட்கலாம். இந்த ஆடு எவ்வளோ சொல்கிறீங்க ரேட்டுன்னு கேட்டால்?
இது அது ரெண்டும் 33 ரூபாய்க்கு வாங்கிக்குது.
ஜோடி 33 ரூபாய்க்கு வாங்குனீங்களா?
ம், வாங்கிக்குது.
இப்போ வாங்கியிருக்கீங்க. ஓ, கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருக்காங்க. இந்த ஜோடி ஆடு வாங்கியிருக்காங்க, கெடா ஆடு. எவ்வளோக்கு வாங்குனீங்க?
33.
33,000க்கு வாங்கியிருக்கீங்க. Okay okay. அவங்க எவ்வளோ சொன்னாங்க ஃபஸ்ட்டு?
அவங்க ரெண்டும் 40 ரூபா சொன்னாங்க.
ஓ, 40,000 ரூபாய் சொன்னாங்க. நீங்கள் 33,000க்கு வாங்கியிருக்கீங்க. ஓகே. நீங்கள் வந்து வியாபாரியா?
ஆ, வியாபாரம்.
வியாபாரி. இன்னும் ஆடெல்லாம் வச்சுருக்கீங்க.
ஆ,
ஓகே ஓகே. இந்த ரெண்டு ஆடு தான் வாங்குனீங்களா?
இல்லை, இது ரெண்டு, இது ரெண்டு, அங்கே ரெண்டு.
ஓ, நிறைய ஆடு வாங்கியிருக்கீங்க. இந்த ஜோடி 33க்கு வாங்கியிருக்காங்க பாருங்க அந்த கெடா.
இங்கே பாருங்க, பொட்டாடு சூப்பராக இருக்குது. செனாடு அது?
இல்லை இல்லை,
காலி ஆடு. ஓகே ஓகே, சரி சரி சரி.
இந்த
இந்த ஆடு வாங்கியிருக்கீங்க. இது எவ்வளோக்கு வாங்கினீங்க ஜோடி?
ரெண்டு 20,000. 20,000.
ஜோடி 20,000. இந்த ஜோடி ஆடு 20,000க்கு வாங்கியிருக்கிறாரு. அங்கே ஒரு கடா இருக்குது பாருங்க, தரமாக இருக்குது அதுவும். இந்த கடாவும் நீங்கள் வாங்கினதா?
ஆ, 17,000.
எவ்வளோக்கு வாங்கினீங்க? 17,000. இந்த கடா 17,000க்கு வாங்கியிருக்கிறாரு இந்த கிடாவை. ஓகே, உங்கள் பேருமா?
ரஞ்சித் குமார்.
ரஞ்சித் குமார். ஸோ நீங்கள் வந்து இது வாங்கி போயிட்டு அந்த ஊரில் விற்பீங்க, சேல் பண்ணுவீங்களா?
ஆ
ஓகே ஓகே, தேங்க்யூம்மா.
சரி.
பிரதர் வணக்கம். இது எவ்வளோ தெரிஞ்சுக்கலாமா விலை? 13,000க்கு கொடுத்தீங்க. ஆ, 13,000க்கு இது சேல் பண்ணியிருக்காங்க. செனாடு தானேம்மா? இன்னைக்கு
ரெண்டும் 16,200 கொடுத்துக்குது.
16,200 சேல் பண்ணிட்டேன். ஓ, 16,200க்கு இது விற்பனை ஆயிடுச்சு.
ரெண்டு ஆயிடுச்சு.
ஓ, ரெண்டும் கெடாவா? இந்த வளர்ப்பு கெடா ஆடு சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த செம்மறி ஆடு வளர்ப்பு குட்டியோட விவரம் கேட்டிருந்தாங்க. அந்த செம்மறி ஆடு வளர்ப்பு குட்டி இது பாருங்க.
உனக்கும் தான். எனக்கா எங்கள் மீத்தக்கார பையன்கிட்ட வாங்கியிருந்தீங்களா அப்போ
இது ஜோடி எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா, உங்கள் பேர் எந்த ஊர் ஐயா?
விரிஞ்சிபுரம்.
விரிஞ்சிபுரம். ஓகே, நீங்கள் வந்து வியாபாரி.
ஆமாம்,
ஓகே, ஐயா வந்து விரிஞ்சிபுரம் வியாபாரி. இன்னைக்கு எத்தனை ஆடு எடுத்துகிட்டு வந்தீங்க ஐயா?
இன்னைக்கு வந்தது 20.
20 ஆடு எடுத்துட்டு வந்தீங்க. சரி, இங்கே செம்மறி ஆடு வளர்ப்பு குட்டி இருக்கு இல்லையா?
ஆ, நெல்லூர் குட்டி
நெல்லூர் குட்டி. இது ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்க?
5,000, 16,000, 14 சைஸுக்கு தகுந்த மாதிரி.
ஓகே, சைஸுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகுதுங்க. இன்னைக்கு வியாபாரம் எப்படி ஐயா இருக்குதுங்க?
இன்னைக்கு டல்லா தான் சார் இருக்குது.
டல்லு தான். ஏன், என்ன காரணம்?
என்னன்னு தெரில, இது கம்மியாக தான்.
டல்லாக இருக்கு இன்னைக்கு. இதோட மதிப்பு எவ்வளோ வரும்?
14,000 சார்.
14.
ஆ
Okay okay. So rate அதாவது சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட் வரும். 14, 15 அந்த மாதிரி ஜோடி. ஐயா, செம்மறி ஆடு இன்னைக்கு வரவு கம்மியாக இருக்கு இந்த ஊரில்.
ஆ, கம்மி தான் கம்மி தான்.
ஏன் ஐயா?
என்னன்னு தெரியல, ரம்ஜான் போயிடுச்சு இல்லை, அதுக்கப்புறம் பக்ரீத் தான் வரும் செம்மறி கடாங்க.
ஓ, சரி, நன்றி நன்றி ஐயா. ஆனந்த்னு ஒரு யூடியூப் சேனல்.
நாடு எவ்வளோ தெரியும்? 17,000.
17,000மா?
17,000 அந்த ஆடு.
கொடி ஆடாது. சூப்பராக இருக்குது ஆடு, சென ஆடு. அப்படியா?
கடை நல்லா எடு, நல்லா தெரியுது பாரு. கடை கறி எடுக்குது பாரு. எப்படி பாக்குது பாரு.
ஒரு தரமான ஒரு கெடா, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. எவ்வளோ சொல்கிறாரு தெரியல. ஸோ k.v. குப்பம் சந்தையில் வந்து செம்மறி ஆடு வரவு இன்னைக்கு குறைவாக தான் இருக்குது. சரி, அதை மீறி ஒரு ரெண்டு ஆடு இருக்குது. ஜோடி இது எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். அண்ணா, அணைக்கட்டுலேருந்து வரீங்க.
கிருஷ்ணன் அணைக்கட்டு.
அண்ணா, நீங்கள் வியாபாரியா விவசாயியாண்ணா?
வியாபாரி.
வியாபாரி.
ஆமாம்.
சரிண்ணா, இன்று நிலவரம் என்னண்ணா, எப்படிண்ணா இருக்குது?
இன்னைக்கு டவுனு தான் கொஞ்சம்.
டல்லு தான்.
ஆமாம்.
Okay okay.
ரம்ஜானுக்கு சரியாக வரல, பக்ரீத்துக்கு தான் போவோம் நல்லா.
ஆ, அப்படிங்களா?
ஆமாம்.
ஓகே. ரெண்டு செம்மறி ஆடு வந்துடுறாங்க. எவ்வளோ விலை சொல்கிறாங்க தெரிஞ்சுக்கலாமா?
37.5 சொல்கிறோம். 7.5.
37,500 ரூபாய் சொல்கிறாரு. அண்ணா, இது கெடா வேணா ரெண்டும்?
ஆமாம்.
ஓகே. பல்லுண்ணா?
என்னம்மா? பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. ஸோ 37,500 ரூபாய் சொல்கிறாரு ஜோடி.
கேட்டோம், பத்திரமா கிட்ட பாக்கெட்டில் துட்டு
லாஸ்ட்டாக எவ்வளோக்கு சொல்கிறாங்கன்னு கேட்கலாம்.
கேளு. அவரு
அண்ணா, லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்கண்ணா?
35 கேட்குறாங்க.
32 கேட்குறாங்களா?
35க்கு.
35 வரைக்கும் கேட்குறாங்க.
ம்.
ஒரு 1000 500 கம்மி பண்ணுவாங்க நினைக்கிறேன், அவ்வளோதான்.
ஆமாம்.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. இது வாங்கிட்டீங்களாம்மா, விற்க போகிறீங்களா? எவ்வளோக்கு வாங்குனீங்கம்மா? 2500க்கு வாங்கியிருக்கீங்க. ஓகே. அப்படியே பிடிச்சிக்கண்ணா. அப்படி சொல்லுங்கண்ணா.
இது ரெண்டும் சேர்த்து 16,200.
இது எவ்வளோங்க?
இது ரெண்டும் சேர்த்து 16,200.
16,500 ரூபாய்.
ஆமாம்.
16,500 ரூபாய் இது. இதுங்க
இது ஒன்று 2500, 2500.
2500. கடா குட்டியா பொட்டை குட்டியா? அது பொட்டை குட்டி 2500.
ரெண்டு பொட்டை. இது ரெண்டு கடா, இது ரெண்டு பொடா.
ஸோ அதுங்க அதுவும் 2500.
ஆமாம்.
அதுவும் கடா குட்டியா பொட்டை குட்டியா? பொட்டை குட்டி. நீங்கள் எந்த ஊருங்க?
நாங்கள் வந்து இங்கே தான் இப்போ கசமங்கலம்.
காசிக்குட்டை. ஓகே. நீங்கள் வழக்கத்துக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க இப்போ.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வழக்கத்து
ஓகே ஓகே. 2500ங்க, 2500. இது ஜோடி வந்து 16,200 ரூபாய்.
16,200 ரூபாய்.
இது கடாடா பொட்டாடா?
இது ரெண்டு கடா.
ரெண்டும் கடா. ஓகே ஓகே ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
என்ன சேனலு? என்ன சேனல்?
எந்த ஊர் போதே?
ஏய், ஆட்டோக்கார் கூட இருப்பது இடம் கேட்குறேன்.
அவரு தெரியும்.
வடுகுட்டா வரியா?
அதுதான் இல்ல, அவரே போவார். அவரே ஆட்டோக்காரர்.
அதான் மயில் போட்டு.